உங்கள் ஃபேவரட் டிவி ஷோக்களை இனி மிஸ் பண்ண தேவையில்லை. ஜீ ஃபைவ் இல் முற்றிலும் இலவசமாக காணுங்கள், இங்கேயும் எப்பொழுதும்.
ஹலோ.
மதுமிதா, நான் சகுந்தலா பேசுறேன்.
ஓ, நீங்களா? சொல்லுங்க.
இப்ப நீ எங்க இருக்க?
கிளாஸ்ல இருக்கேன்.
நான் ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்லணும். கௌதம் உன்னை பார்க்க தான் அங்க வந்துட்டு இருக்கான்.
ஆ, அவர் எதுக்கு இங்க வராரு?
ஒன்னும் இல்ல, கௌதம் உன்னை வெளியில கூட்டிட்டு போக போறான். ஆக்சுவலி ஜீவாவும் மாயாவும் வெளியில போறாங்க. நீங்களும் அவங்க கூட போனா நல்லா இருக்கும்னு கௌதம் ஃபீல் பண்றான்.
ஆ, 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 அதுக்கு இல்ல, நான் கிளாஸ்ல இருக்கேன். ஆ, ரொம்ப முக்கியமான கிளாஸ்.
கிளாஸ் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், இது அதை விட முக்கியம். வயசுலயும் அனுபவத்திலையும் உன்னை விட பெரியவ நான் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீ கௌதம் கூட வெளியில போய் தான் ஆகணும்.
இல்ல, என்னால வர முடியாது.
கௌதம் ஆசை ஆசையா இந்த பிளான் பண்ணிருக்கான். இப்ப நீ வரலன்னு சொன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். இத பாரு, ஒரு நாள் கிளாஸ் எடுக்கலன்னா ஒன்னும் ஆகாது. கௌதம் உன்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்துட்டு இருக்கான். நீ ரெடியா இரு.
ஆ, ஹலோ ஹலோ, டேட்டிங்கா? அதுவும் அவர் கூடயா? அவர் என்கிட்ட ஒழுங்கா பேச கூட மாட்டாரு. நாங்க டேட்டிங் போனா என்ன ஆகும்? சண்டை தான் வரும். இது என்ன புது தலைவலி?
என்ன மாமா அது இப்படி குடிக்கிறீங்க? அதுவும் மத்தியானமே வா. சே, என்ன பழக்கம் அது?
மாப்பு, நீ எப்படா அங்க போன?
பின்ன தப்பு பண்ணும்போது பக்கத்துல நிப்பாங்க, அதான் தள்ளி நிக்கிறேன்.
என்னடா ஆரம்பிச்சது இப்படி உளர்ற?
என்னென்ன இது?
சக்கு
மத்தியானமே ஆரம்பிச்சுட்ட, அதுவும் சின்ன பையனை கூட வச்சுக்கிட்டு.
என்ன? யாரு இவன்? சின்ன பையனா?
உன்கிட்ட நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், நீ கெடுறது உன் இஷ்டம், ஏன் பையனை கெடுத்துறாத.
ஓ, எல்லாம் என் நேரம்.
இங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு அத பத்தி யோசிக்காம எப்ப பார்த்தாலும் இப்படி குடிச்சிட்டே இருக்க. என்னண்ண நீ?
எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு இருக்க. நான் எத்தனை ஐடியா கொடுத்த. I am lucky here.
Sneha.
யாரு? நீயா?
அண்ணே, யாரு?
நீயே பேசு.
என்னாச்சு? யாரு லைன்ல? ஏன் இப்படி வேர்த்து கொட்டுது?
பேசுனா தெரிய போகுது. பேசு பேசு.
என்ன?
ஹலோ ஹலோ, என்னன்னு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
பேசு.
ஹலோ, பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
ஸ்னேகா.
ஜீ ஃபைவ் ஆப்பை download செய்து அனைத்து எபிசோடுகளையும் இலவசமாக பாருங்க.